சூப்பரான நெய் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ நல்லா இருக்குது, எல்லோயிஷாக சூப்பராக இருக்குது. நல்ல பிராண்டட் கம்பெனி வெண்ணெய் தான். டூ செவன்ட்டி அந்த ரேஞ்சில் தான் ஆகுது அரை கிலோ வெண்ணெய். இதுவே நம்ம அரை கிலோ நெய் வாங்கினோன்னா இது கிட்டத்தட்ட அரை கிலோ நெய் கிடச்சிருக்கு. இது வந்து நம்மளுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன், நம்மளே வீட்டில் ரெடி பண்ணுறதுனால நல்ல ஒரு வாசனை. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக வெளியே வாங்குறது வந்து இது க கொஞ்சம் நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் கம்மி இருக்கும், ரேட்டுமே எங்கேயோ போகுது வெளியே ஒரு அரை கிலோ நெய் வாங்கும்போது. இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக வெண்ணெயை வீட்டிலேயே காய்ச்சலாம். செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Welcome to Banumathyguru kitchen. இப்போ நம்ம வெண்ணெய் காய்ச்சறது எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு அரை கிலோ வெண்ணெய். இந்த அரை கிலோ வெண்ணெயை வந்து நம்ம காய்ச்சறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே முடிஞ்சிடும். இதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணிவிட்டு காஞ்சிடுச்சு. இப்போது இதில் போடலாம். ஃபஸ்ட்டு சிம்லேயே வைக்கலாம். இது கொஞ்சம் கரையிற வரைக்கும் கரையிற வரைக்கும் இப்போ வந்து நம்ம இதை கொஞ்சம் நேரம் இதை எடுத்து இப்படி, ஏன்னா கீழே இந்த உருகுனது வந்து காய ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இதை ஹீட் பண்ணி நல்லா இதை வந்து காய விடலாம். இதை நான் வந்து ரொம்ப காஞ்சிச்சின்னு ஸ்டவ் ஆஃப் பண்ண ஸ்டவ் பற்ற வச்சுக்கிறேன். இப்போ இப்போ கொஞ்சம் நேரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதில் இதெல்லாம் க கரைஞ்சிடும். இந்த மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் உருகி வரும். நம்ம இதை கொஞ்சம் இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு, ஏன்னா கொஞ்சம் எல்லாம் கம்ப்ளீட்டாக உருகுன அப்புறம் தான் நம்ம வந்து ஒரே மாதிரி கொஞ்சம் சிம்லேயே வச்சு காய்ச்சினாக்கா போதும். ஹை ஃப்ளேமில் வைக்கவே கூடாது. பாருங்கள், இப்போ ஃபுல்லாகவே கரைஞ்சிருச்சு. Minimum four to five minutes ஆயிருக்கு ஃபுல்லாக கரையிறதுக்கு. நம்ம கிளறிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம கொஞ்சம் அது ஈவனாக எல்லாமே டக்குன்னு சீக்கிரமாக இந்த ஹாட்டாக இந்த மாதிரி கரைஞ்சது வந்து சூடாக இருக்கும். அது வந்து அது மேலே எடுத்து எடுத்து விடும்போது அது வந்து சீக்கிரமாக கரையும் வெண்ணெய். அதுக்காக பாருங்கள், இப்போ காய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், இதோட கலர் எல்லோ இஷ்ஷாக இருக்குது இல்லையா? இப்போ இந்த மாதிரி நுரைச்சி தான் வரும். நம்ம கையோ இங்கேயே தான் நிற்கணும், நம்ம நெகுந்து போயிடக்கூடாது. சில சமயத்தில் பொங்கி வர்ற மாதிரி ஆகிடும். நம்ம அப்போ கொஞ்சம் கிளறி கொடுத்தோம்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக கீழே இறங்கிடும். எப்படி வெண்ணெய் கரெக்டாக உருகி நல்லா கொதிக்கட்டும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் கழிச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா முடியும் போது நல்ல ஒரு வாசனை வரும். இப்போ வந்து வெண்ணெய் வாசனை தான் வரும். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு நிமிஷம் இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சு இப்படி வச்சுக்கணும். ஏன்னா இதோட இது வந்து கீழே வைக்கவே கூடாது. ஒரு டூ மினிட்ஸ் ஆகட்டும். நல்லா கரைய ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். சூப்பராக நல்லா கம்ம கம்மான லைட்டாக வாசனை வர ஆரம்பிச்சிச்சு. நல்லா வீடே வாசனை வரணும். ஆனால் அந்த ஸ்டேஜ் வரத்துக்கு இன்னொரு டூ த்ரீ மினிட்ஸ் தான். நம்ம இன்னும் ஆகலை அப்படின்னு அந்த பக்கம் இந்த பக்கம் நெகுந்து போகிற வேலையே வச்சக்கூடாது. ஏன்னா செகண்டில் தான் இது ரெடி ஆகிடும். நல்லா இருக்கு பாருங்க. இப்போது அந்த மாதிரி ஒரு மாதிரியாக அந்த இதாக இருந்தது போக நொறு நொறு நொறையாக வர ஆரம்பிச்சிருக்கா. இதுதான் லாஸ்ட்டு ஸ்டேஜ்.
இப்போ எப்போ வேணால் டக்குன்னு கலர் ப்ரௌன் கலரில் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் விட்டுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெடி ஆகிடும். ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் ரெடி ஆகிடும். இல்லை இந்த மாதிரி நுர வரும்போது தான் நம்ம கொஞ்சம் பக்கத்துலேயே தான் இருக்கணும். டக்குன்னு பொங்கி இங்கி வந்துடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம காய்ச்சி வச்சிட்டோம்னா நம்ம ஒரு ரசத்துக்கு தாளித்து போடுறதாகட்டும், தோசை மேலே விட்டு சாப்பிட்றதாகட்டும், குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு நல்ல பருப்பு சாதத்தை பிசைஞ்சு கொடுத்தா அவ்வளோ ரொம்ப கம கம கமன்ற நல்ல வாசனை இருக்கும். நம்மளுக்கு நம்மளுக்கும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நம்மளாம் ஒரிஜினலாக வீட்டில் காய்ச்சும் போது எந்த கலப்படமும் இல்லாத ஒரு வீட்டில் நெய் இருக்குன்னா நம்ம தைரியமாக குழந்தைங்களுக்கு போட்டு கொடுக்கலாம். வயசாக ஏஜ் ஆயிருந்தால் கூட டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்றது வந்து அவ்வளோ நல்லது. சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ பாருங்க, ஸ்டேஜே வேறு மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போது நுரைச்சிட்டு வருது. அவ்வளோதான், இன்னும் ஒரே நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். நெய் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா இங்கே வந்து வாசனை என்ன வாசனை இப்போ பாருங்கள். இதோட இது லைட்டாக ப்ரௌனிஷ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வரும்போது பொங்கிடும். நான் இப்போ வந்து நெய் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணால் இந்த பொங்கிட்டு வர்றது வந்து தானாக அடங்கிடும். கரெக்டாக முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், அவ்வளோதான். ஒரு நிமிஷம் ஆனவுடனே இந்த இதெல்லாம் அடங்கிடும், இந்த நுரையெல்லாம் அடங்கிடும். நாம் வந்து இது எப்படி இதை முடிச்சிட்டு இந்த நுரையெல்லாம் அடங்கணும்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இது நல்லா ஆறுனப்புறம் நல்லா ஒரு பாட்டில்லையோ ஒரு silver box, tight air container பாக்ஸ்லேயோ நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். நல்லா காஞ்சிருக்கு. இப்போ ஓரளவுக்கு ஆறி இருக்குது. இதில் வந்து இந்த மாதிரி கீழே பார்த்தீங்களா தங்குது, இது கசண்டுன்னு பேர். அதை யூஸ் பண்ணாதீங்க, அது உடம்புக்கு அவ்வளோ நல்லது இல்லை. கொஞ்சம் நல்லா பாருங்கள், தெளிவாக இது மாதிரி எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இன்னும் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் கிடைக்கும், அப்புறமா எடுத்துக்கலாம். அருமையாக எவ்வளோ பெரிய பாக்ஸ்லாம் கிடச்சிருக்கு. நல்லா கரெக்டாக அரை கிலோ வெண்ணெய் ஜம்முன்னு கிடச்சிருக்கு பாருங்கள். அப்படியே நல்ல ஒரு வாசனை. நம்ம ஒரு நல்ல ஸ்வீட் ஸ்டால் மைசூர் பாக் சாப்பிடுவோம் இல்லையா, நல்ல பியூர் ghee, அந்த இந்த மாதிரி நெய் போட்டு அது மாதிரி செஞ்சோம்னா அப்படியே வாயில் வச்சா கரையும். அவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி செய்ய தெரிஞ்சுக்கோங்க. பிகினர்ஸ் இது நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இருக்காங்க, அவங்களுக்காக இது போடலை, புதுசாக தெரிஞ்சுக்கிறதுக்காக போட்டிருக்கேன். Thanks for வாட்சிங்.